இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக கோதுமை ரவை கொழுக்கட்டை தான் ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானதும். நான் வந்து அஞ்சரை பெட்டியில் கடுகை ஸ்டோர் பண்ண மறந்துட்டேன். ஆக்சுவலாக எல்லாமே நிறைஞ்சிருந்தால் தான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நான் மறந்துட்டேன், அதனால தான் அதை கடுகை ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் அதில் விட்டு நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொழுக்கட்டைன்றனால கடுகு, உளுந்த பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா தாளித்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதுக்குள்ளே சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் மாதிரி பண்ணிடலாம். இதில் வறுத்த முந்திரி பருப்போ நிலக்கடலையோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலை பருப்பு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக நம்ம வாயில் அமுடும்போது நல்லாயிருக்கும் அது. அதனால தான் நான் வந்து இதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கப் கோதுமையை ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி நீங்கள் ஒரு 4 கப்பு அளவுக்கு வந்து நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை டேரெக்டாக நம்ம விட்டோம்னா சீக்கிரம் குயிக்காக வெந்து வந்துடும். நம்ம இட்லி பாத்திரத்துலேயும் நம்ம வேக வைக்க போகிறோம் கொழுக்கட்டை மாதிரி பண்ணி. அதனால் ஒரு 5 நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சாலே போதும், குயிக்காக ரெடி ஆயிரும். இதில் வந்து வெந்நீரை விட்டு கலக்கிறது வந்து நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது கோதுமை ரவைன்றனால தண்ணி நிறைய இழுக்கும். ஆனால் 4 கப் அளவு தேவைப்படாது, ஒரு 2-2.5 கப் அளவுக்கு தேவைப்படும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது கொஞ்சம் இதாகி வற்றி வரும்போது மேற்கொண்டு தேவைப்பட்டுச்சு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்த எடுப்பில் 4 கப்பையும் விட வேண்டாம். உப்புமா கிண்டுற மாதிரியே தான் இடையில இடையில கொஞ்சம் கிளறி விட்டு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அரைவாசிக்கு மேலே வெந்துருச்சுனாலே நீங்கள் அதில் வந்து துருவி வச்ச தேங்காயை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேற்கொண்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் வெந்நீர் கலந்துக்கோங்க. கலந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு அடிக்கடி கிளறி விட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா சூப்பரான கோதுமை ரவை கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இது ரொம்ப ஹெல்த்தியானது. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எதோட வேணாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
எக்ஸ்ட்ரா மிச்சம் இருக்கிற வெந்நீரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபேன் கடியில் இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறுன கை பொறுக்கிற சூட்டில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி 5 நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சா போதும். இட்லி பாத்திரம் வந்து ப்ரீ ஹீட்டாக இருக்கணும். ஆல்ரெடி நம்ம தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஈஸியாக டக்குன்னு வேகும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா வெந்துருச்சு. இது ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் ஃபேன் கடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை மாதிரியோ அந்த மாதிரி பண்ணி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை ரவை கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சரி, அது கொழுக்கட்டைக்கு தேங்காய் சட்னியா தேங்காய் சட்னி கொழுக்கட்டையான்னு தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட் ரெண்டுமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.